இப்போ நான் காமிக்கிறது உங்களுக்கு என்னுடைய ஸ்கூல் கிண்டர் கார்டன். இந்த ஸ்கூலை ப்ரமோட் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக தான் Shine Velankanni senior secondary school T Nagar. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் இந்த ஸ்கூல் பள்ளிக்கூடம் நடத்தி வரேன். அந்த ஸ்கூலில் இருக்க K G, pre K G, L K G, U K G எல்லாமே அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஆனால் அதை ப்ரமோட் பண்ண சொன்னாங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க. அதை ப்ரமோட் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவை காமிக்கிறேன். ஒரு பேரண்ட்டோட ஒப்பீனியனும் உங்களுக்கு நான் போட்டு இதில் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் B K K in life designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்காகவே மூக்குத்தி மாற்றினேன். யாரோ சொன்னாங்க நகை நல்லா இருக்கு பாட்டி, நகை நல்லா இருக்கம்மான்னு. இந்த மூக்குத்தி பாருங்கள், அஹானாலேருந்து வாங்கினது. அடியில் முத்து, அப்புறம் டைமண்ட், அது மேலே ஒரு பச்சைக்கல். ஓகே, இந்த வளையல் இது வந்து அரக்கு வளையல். ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஒரு ஃபாலோயர் எனக்கு கொடுத்தாங்க. அது இது வீட்டில் போடுற என்னோடய டைமண்ட் பேங்கிள். உங்களுக்காகவே உங்களுக்காகவே இந்த நகை அலங்காரம். அப்புறம் இந்த சட்டை பற்றி சொல்லணும். செப்டம்பர் மாதம் இதை போட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்ச சட்டையை காணும். தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், எங்கே போச்சு எங்கே போச்சுன்னா ஆகஸ்ட் மாதம் தான் எனக்கு என் பசங்க கிஃப்ட் பண்ணது இது. புரிஞ்சுதுங்களா? ஓகே, இதுவும் செப்டம்பர் ஆச்சு, காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தேடிட்டே இருந்தேன். திடீர்னு இது கிடச்சிது. அதனால் இந்த பிங்க் சட்டை இப்போல்லாம் புதுசாக ஸ்டைல் வந்து கோ ஆட், அதாவது பேண்ட்டும் ஷர்ட்டும் ஒரே மாதிரி போட்டுக்கிட்டால், சல்வாரும் சூட்டும் ஒரே மாதிரி பிரிண்டில் போட்டுட்டு அது கோ ஆடுன்னு புதுசாக ஒரு பழைய ஒயின் புது பாத்திரத்தில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அதே மாதிரி அது. ஓகே, இது இதோட முடிஞ்சுது. நிறைய பேர் கூப்பிட்டீங்க, பேசுனீங்க. ஒருத்தர் வந்து சொல்லாங்க, எனக்கு கடன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, செத்து போயிடலாம. அது வந்து முடிவாகாது. அந்த கடன் உங்கள் குடும்பத்து மேலே விழும் இல்லையா? கடன் வாங்கும்போதே யோசனை பண்ணணும், எப்படி பே பண்ணணும். சில டைம் பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வேறு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சி கடன் ப்ரைவேட்டாக வாங்கினா அவங்ககிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி, பேங்க்கில் ரெக்வஸ்ட் பண்ணி, வாங்கின இடத்துல ரெக்வஸ்ட் பண்ணி என்ன வழின்னு பார்க்கணும். ஏதாவது ஒரு பொருள் உங்கள்கிட்ட இருந்தது, அதை விற்றா காசு வரணும்னா வாங்கி முதல்ல வட்டி கொடுக்காம அசலை கொடுத்துருங்க. எல்லா ப்ராப்ளங்களுக்கும் சல்யூஷன் உண்டு, கொடுக்குறார் கடவுள். சல்யூஷன் இல்லாத விஷயமே கிடையாது. எனவே சல்யூஷன் இருக்க பட்சத்தில் நீங்கள் அந்த சல்யூஷனை தான் பார்க்கணுமே, தவறான எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. உலகத்தில் எந்த கஷ்டமும் நிலையானது கிடையாது. எல்லாருக்குமே கஷ்டம் வரும், எல்லாருக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் உபாதை எல்லாமே சேர்ந்தது தான் மனுஷ வாழ்க்கை. இதில் தப்பிக்கணும்னா சாவு முடிவு கிடையாது. சொல்லாதீங்க தயவுசெய்து. அப்படி பேசுகிறவங்க என்னை ஃபாலோ பண்ணவே பண்ணாதீங்க. அப்போ நான் இருந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். புரிஞ்சுதா? இவ்வளோ நாள் நான் எஃபர்ட் எடுத்து பேசுகிறேன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேலையை நான் பண்ணுறேன். ஓகே, நம்ம டாபிக் வந்து நல்ல கடுமையாக உழையுங்கள், வேலை செய்யுங்க, நல்லபடியாக வேலை செஞ்சு என்னென்ன விஷயம் வேணுமோ அதுக்குரிய வேலையெல்லாம் நல்லா செஞ்சு முடிங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த வேலைக்குள் மூழ்கடித்து வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். சில டைம் என்னென்னா, எனக்கு வந்து பதினாறு வயசுலேருந்து அம்மா கூட வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்கூலை பெருக்கிறது, கூட்டுறது, அது இது எல்லாம் பண்ணுவேன். கூடவே இருந்து அம்மா கூட பண்ணுவேன். அப்புறம் க எட்டரை மணிக்கு ஒம்பது மணிக்கு ஸ்கூலுக்கு ஓடிடுவேன். ஓகேங்களா? ஓடி ஸ்கூல் படிச்சிருந்தேன். அப்புறம் காலேஜ் போனேன். அப்போது சாயங்காலம் வந்து க கூட்டி கீட்டி க்ளீன் பண்ணி அம்மா கூட காய்கறி நறுக்கி ஹாஸ்டல் பசங்களுக்கு உதவி, சாப்பாடு போடுறதுக்கு உதவி எல்லாம் பண்ணி பசங்களோட உட்காந்து நானும் படித்து அவங்களையும் படிக்க வச்சு இப்படியெல்லாம் வாழ்க்கை ஓடித்து. புரியுதா? ஆனால் அந்த என்ன என்னாச்சுன்னா, கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சி வயசு ஆகும்போது தான் நான் யோசனை பண்ண பல விஷயங்கள் நான் அனுபவிக்கலை வாழ்க்கையில். ஒரு ரெகுலராக சினிமா போகிறது, ஹோட்டலில் போய் வெளியில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட மிங் அந்த மாதிரி ஒரு விஷயமே நான் பண்ணவே இல்லை. பேசவே கொள்வேனே ஒழிய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, செலக்டட் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உயிரான உயிரான தோழி பார்வதி மோகன் விஜயவாடாவில் இருக்காங்க. ரொம்ப எப்போ பார்த்தாலும் உரிமையாக என்னை ரொம்ப நாள் திட்டிடுவாங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லை, எதுக்கு இவங்களுக்கு போய் இழுத்து போட்டு செய்கிறீங்க அப் அந்த மாதிரி அன்பான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் அவங்கள வந்து கொஞ்சமாக தான் பேசியிருக்கேன், கொஞ்சமாக தான் கூட இருந்திருக்கேன் அவங்ககிட்ட கூட. அதனால் வாழ்க்கையில் நிறைய தருணங்களை தொலைத்து விட்டோம் நாம். அந்த மாதிரி தொலைக்காமல் அந்தந்த நேரத்தில் சந்தோஷப்பட வேண்டியதுக்கு சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்துங்கள். நீங்கள் வாழ்க்கையின் சின்ன சின்ன சந்தோஷத்திலேருந்து பெரிய சந்தோஷம் வரைக்கும் அனுபவிங்க. ஹாப்பியாக இருங்க, சிரிங்க சிரிங்க, நிறைய சிரிங்க, வாய் விட்டு சிரிங்கள், நோய் விட்டு போகும். உங்கள் யார் என்ன அப்படின்னு எல்லாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. நீங்கள் தனியாக இருக்கும்போது ஒரு தனி உலகத்தை சிருஷ்டித்து விடுவீங்க. உங்களுடைய கனவு உலகத்தை சிருஷ்டித்து அந்த கனவெல்லாம் மெய்ப்பட உங்கள் வாழ்க்கையை உபயோகப்படுத்துங்க. கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் உடனடியாக உடனடியாக கிடைக்கணும். மனதில் உறுதி வேண்டும்.
மனசில் உறுதியாக இருக்கணும், ஆனால் வாக்கில் இனிமையாக இருக்கணும். கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவினில் வேண்டும். இதெல்லாம் எனக்கு தேவை, உங்களுக்கு தேவையோ அது விரைந்து உங்களை அடையும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான விஷயம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கு பலவிதமான அனுபவங்களை, சந்தோஷங்களை கொடுக்கிறது. ஆனால் அந்த மணித்துளியும் அந்த வினாடியும் சிருஷ்டிக்கும் சிருஷ்டிகர்த்தா நீங்கள் தான். நீங்கள் உங்கள் கற்பனையில் உங்களுக்கு தேவையான உலகத்தை சிருஷ்டித்து விட்டால் அந்த நினைத்த மாத்திரத்திலேயே பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து முடித்துவிடும். நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்கள். நன்றே செய், அது என்றே செய். உடனே பண்ணிடுங்க. நல்ல விஷயம் செய்யறதுக்கு காலம் நேரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சில டைம் புத்திசாலித்தனமாக சில விஷயங்கள் செஞ்சிருவேன். நான் இதை பண்ணணும் அப்படின்னு நினச்ச போது கட கட கடன் ஃபோன் எடுத்து எழுதி அவங்களுக்கு பேசி பன்னெண்டு மணிக்கு கேட்பாங்க, உனக்கு இப்போ தான் பொழுது விடிஞ்சுதான் கேட்பாங்க. சில பேர் என்ன, அம்மா இப்போ தான் எனக்கு விடிஞ்சுது, முடியுமானா நீங்கள் இதை பாருங்கள், இது எனக்கு இதுதான் என்னோடய ஐடியா, இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவேன். திடீர்னு தான் நினைப்புகள் வரும். அந்த நினைவுகளை உடனே செஞ்சிடுங்க. இல்லை நல்ல ஒரு நோட் புக்கில், ஃபோனில், நோட் பேடில் எழுதி வைங்க. அது எப்போவுமே உங்களுக்கு நிறைவேறிவிடும் நிறைவேறிவிடும். நீங்கள் ஒரு தனி மனிதன். உங்களுடைய அனுபவம், உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு மாத்திரமே சொந்தம். அதை நினைத்த மாத்திரத்திலேயே உங்களுக்கு தேவையான உங்களுடைய உலகம் நீங்கள் சிருஷ்டித்து விடுகிறீர்கள். அந்த சிருஷ்டித்து விடும் அந்த உலகத்தில் நீங்கள் மாத்திரம்தான் ராஜா, நீங்கள் தான் ராணி. அதனுடைய முழு உரிமையாளர் நீங்கள் மாத்திரம் என்பதை உணருங்கள். உங்களைப் போல் வேறு யாருமே கிடையாது. அழகான மகிழ்ச்சியான உலகத்தை உருவா அழகு சிகப்பாக இருக்கிறதோ நல்லா இருக்கிறதோ நகை போட்டுக்கிறதோ அழகு கிடையாது. மனதழகு, சுற்றியுள்ள விஷயங்கள்லாம் அழகு. சுத்தமாக வச்சு நீட்டாக ஒரு வீட்டை மெயின்டைன் பண்ணி நல்ல ஒரு சாம்பார் சாதம் ஒரு பொரியல் இருந்தால் கூட நல்லா அப்படியே சமைச்சு வாய்க்கு ருசியை சமைச்சு சாப்பிட்டு அழகான தூ உடை உடுத்தி, இதெல்லாம் தான் அழகு. வர்றவங்களை நல்லா உபசரித்து வீட்டில் எப்போவுமே ஜில்லுன்னு தண்ணி வச்சு தண்ணியில் ஒரு ஏலக்காய் இருந்தால் போட்டு துளி பச்சைக்கற்பூரம் போட்டு அந்த தண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஜில்லுன்னு இறங்கணும். இறங்கினோடனே உலகத்திலே ஒரே ஒரு விஷயந்தான் திருப்தி தரும் மனுஷனுக்கு, சாப்பாடு. உள்ளே இறங்கினோடனே வாய் வாழ்த்த விட்டாலும் வயிறு வாழ்த்தி விடும். அந்த மாதிரி ஒரு அழகிய உலகத்தை நீங்கள் கண்டிப்பாக சிருஷ்டிக்க வேண்டும்.
சில நேரம் நமக்கு சில விஷயங்கள் நடக்காமல் போச்சேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. தெய்வீக நேரம், தெய்வீக விஷயங்கள் அதற்கேற்றாப்போ நடக்கும். ஒரு விஷயம் நடக்கலைன்னா வேறு ஏதோ ஒரு அர்த்தம். ஒரு முக்கியமான விஷயம் நிகழ்வு ஒன்று நடந்தது ஒரு மூணு செப்டம்பர் மாதம். ஐயோ என்ன இது, நம்ம வச்சுக்கணும்னு நினச்சோம், இது கொடுக்கும்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. கடைசியில் பார்த்தா அது கொடுத்தது என்னுடைய நன்மைக்கே, என்னுடைய நன்மைக்கே அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன். அதனால் தெய்வீக நேரம், தெய்வீக நிகழ்வு, ஆசீர்வாதம், அதோடு நிச்சயமாக உங்களுக்கு தேவைப்பட்ட அத்தனை விஷயம் நடக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நிகழ்வுகளும் கொண்டு வந்து அப்படி இந்த நீங்கள் நினைத்த மாத்திரத்திலே அங்கே உருவாகி விடுகிறது. ஆல்ரெடி அவங்க அந்த அவரோட பெட்டையில் பெ பெட்டியில் பேழையில் உங்கள் பேர் பகலகுமாரின்னு எழுதி வச்சிருக்காரு. எழுதி வச்சு அதை கொடுக்க போகிறாரு. நீ கேட்கணும், நீ கேட்டால் கொடுத்துருவாரு. எப்படி கேட்கணும்? உணர்வுகளை ஊட்டி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் கொடுத்து அதை நீங்கள் உருவாக்க வேண்டும். அவங்க அவங்க பேர் அது அதில் எழுதி வச்சுருக்கோம். நிர்மலா, சீதாலட்சுமி, என்ன பேர், பிரபாகரன், எத்தனையோ விஷயங்கள் உங்கள் பேர் எழுதி எங்கே ஆல்ரெடி இருக்குது. நீ கேளு, நீ இப்படி வந்து இப்படி வந்து கேட்டுடு. கேட்டால் கிடைக்கும், இந்த கையில் கிடைக்கும். அதை நீ நம்பணும். Trust the universe. சில நேரம் சில விஷயங்களை கேட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு ஏதோ ஒன்று வேணும்னு சொல்லி எழுதிட்டு ஐம்பத்தஞ்சு தினம் எழுதி அதை வச்சுட்டு பேசாமல் விட்டுருங்க. வேறு எல்லா வேலையும் பார்த்துட்டே இருப்பீங்க. அதை பற்றி நினைக்க வரலையே வரலையே நினைக்காதீங்க. திடீர்னு பார்த்தா பிரபஞ்சம் உங்களை ஆச்சரியப்படுத்தி விடும். எப்படி ஆச்சரியம், இந்தா புடி அப்படின்னு. மகன் திருமணம், வீடு கட்டுவது, கடன் அடைப்பது, பல விஷயங்கள் அப்படியே நடந்துக்கிட்டே வரும். திடீர்னு வந்து நிற்கும். எனக்கு ஒரு ஆச்சரியம் நடந்தது, நான் சொல்ல முடியாது வெளியில் இப்போதைக்கு. ஆச்சரியம் நடந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். புத்தாண்டை அவ்வளோ அழகாக நான் கொண்டாடினேன். எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து சாப்பாடு போட்டு, ஹோம்லெஸ்க்கு சாப்பாடு போட்டு, அப்படியே அப்படியே அந்த புத்தாண்டை கொண்டாடினேன். ஸோ அதுதான் விஷயம். நாம் வந்து காத்திருப்பது தப்பே கிடையாது. சரியான நேரத்தில் உங்களுக்கு அது நடந்து பிரபஞ்சம் அள்ளித்தரும், கிள்ளி கொடுக்காது, அள்ளித்தரும். நீ கேட்கறது விதத்தை பொறுத்தது. இப்படி சொல்லுங்கள், பிரபஞ்சம் என்னை ஒருபோதும் மறப்பதில்லை, கை விடுவதில்லை.
புரிந்ததா? அது சொல்லுவாங்க, எப்போது மனம் சோர்வடையும் போது என்னெல்லாம் நடக்குதோ என்னுடைய உயரிய நலனுக்காகவே நடக்கிறது. பிரபஞ்சம் என்னை ஒருபோதும் மறப்பதில்லை, மறுப்பதில்லை. எப்பவுமே உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயத்தையும் உங்களை கைவிடாமல் கொடுத்துவிடும். நீங்கள் தெய்வீக சக்தியால் ஒவ்வொரு நொடியும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் ஏற்படும். நீங்கள் நம்பினால் அது உங்களை வழிகாட்டும். உங்களுக்கு செல்வ செழிப்பு உங்களை நோக்கி அப்படியே வந்து கொண்டிருக்கும். செல்வ செழிப்பு என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, ஏனென்றால் அதற்கு நான் மிக மிக தகுதியானவன். இப்படி நினைங்க, செல்வ செழிப்பு என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கு, ஏனென்றால் அதற்கு நான் மிக மிக தகுதியானவன். அன்பு, அமைதி, செல்வ செழிப்பு என்கின்ற ஒளியில் நான் நிற்கின்றேன். என்னை நோக்கி நேர்மறையான அலைகள் மாத்திரமே வந்து கொண்டிருக்கிறது. தெய்வத்தின் அருளால். தெய்வத்துக்கு ஒரு கேரக்டர் உண்டு. அது என்ன பண்ணும், நீ கஷ்டப்பட்டா உனக்கு என்ன வேணும் கேட்கும், கூப்பிட்டா ஓடி வரும். அந்த மாதிரி பிரபஞ்சம் அப்படி கிடையாது. பிரபஞ்சம் வந்து உணர்வு மாத்திரம்தான் அதுக்கு புரியும். சாமிகிட்ட போய் நீ கதறலாம், யோ என்னையா இப்படி பண்ணா, பெருமாளை கேட்டிருக்கேன், என்னையா இப்படி பண்ணிட்டேன், எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னை இப்படி ஏமாத்திட்டியே அப்படின்னு கூட நான் கேட்டுருவேன். இங்கே வெங்கட்நாராயண ரோட்டில் சென்னையில் இருக்கிற பெருமாள்கிட்ட போய் சும்மா அப்படி தான் மிரட்டுவேன் நான். புரிந்தா? ஆனால் அது புரிஞ்சு கொண்டு சிரிக்கும், செய்யும், கனவு வரும், நல்ல விஷயங்கள் கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்கும். பிரபஞ்சம் அப்படி அல்ல, உணர்வுகளை மாத்திரமே புரிந்து கொள்ளும். உணர்வின் அலைவரிசை மாத்திரம்தான் தெரியும். அது நல்லதா கெட்டதான்னு அதுக்கு தெரியாது. அதனால தான் நன்றே செய், அதை இன்றே செய், நல்ல எண்ணங்கள் மாத்திரமே இந்த மூளையில் இருக்க வேண்டும், நினைக்க வேண்டும், நடக்க வேண்டும். தப்பாக ஒரு விஷயம் கூட செய்யக்கூடாது. தயவு செய்து டிவியில் கூட ஒரு பிளட் ஷெட்டு, கொலை, கொத்து அந்த மாதிரி விஷயங்களை பார்க்காதீங்க, வீடியோ பார்க்காதீங்க. எல்லாமே சிரிப்பான நல்ல விஷயமான நல்ல பாட்டு, நல்ல விஷயங்களை கேட்டுக்கங்க. நிறைய கே காமெடி ஷோ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக சிரிக்கிற மாதிரியே வாழ்க்கை அமைந்துவிடும். உங்களுடைய திறன் அளவற்றது, அளவே கிடையாது. There is no limit to your talent, your brilliance, your energy, ஆற்றல். உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய ஒளிமிக்க புத்திசாலித்தனம் உங்களுக்கு பலவிதமான ஆற்றல் சக்தி உள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அனைத்திற்கும் ஆசைப்பட்டு அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறிவிடும், நிறைவேறும் கண்டிப்பாக.
புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் தெய்வீக சக்தியோடு ஒன்றி இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மிரக்கிள் மிரக்கிள் டூ ஹேப்பன். இந்த second, fraction of a second miracle, அதிசயங்கள் நடந்து கொண்டே உங்கள் வாழ்வை மேம்படும். தேவைப்பட்ட விஷயங்களை இந்த ஜனவரி இருபத்தஞ்சி வரைக்கும் நான் வந்து பணத்தை பற்றி தான் அஃபர்மேஷன் பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் பண கஷ்டம் சொல்கிறதுனால என்னெல்லாம் எண்ணங்கள் இருக்கோ, என்னெல்லாம் கனவு இருக்கோ அது வந்து நடந்து விட்டதாக நடந்து விட்டதாக நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. அப்படி சொல்லும் பட்சத்தில் எனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயத்தையும் நான் இரு கரம் நீட்டி வரவேற்கிறேன் அப்படி சொல். இன்னொரு விஷயம் என்னென்னா, பணம் என்னிடம் சுலபமாக, இந்த மந்திரத்தை கற்றுக்கோங்க, சுலபமாக வருகிறது. பணம் என்னிடம் விரைந்து வருகிறது. பணம் என்னிடம் இருக்க விரும்புகிறது. பணம் என்னிடம் தங்கி விடுகிறது. ரொம்ப தங்கக்கூடாது, ஏன்னா பணத்துக்கு ஒரு குணம். கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் என்னுடன் இருந்ததுக்கு நன்றி, சென்று வா, திரும்பி வந்து விடு அப்படின்னு சொல்லி பணத்தை செலவழிக்கணும். ஒவ்வொரு பைசா கொடுக்கும்போதும் அதுதான் நீ நினச்சிக்கணும். பணம் என்னிடம் சுலபமாக வருகிறது, பணம் என்னிடம் விரைந்து வருகிறது, பணம் என்னிடம் இருக்க விரும்புகிறது, பணம் என்னிடம் தங்கி விடுகிறது. இந்த நாலு வார்த்தை ரெகுலர் சொல்லுவாங்க. அதே மாதிரி என் மகன் திருமணம் முடிந்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படி சொல்லிட்டே வாங்க. என்னைக்கு வரைக்கும், இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் இதை எழுதணும். முக்கியமாக எழுதிட்டு ஐம்பத்தஞ்சு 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 ஏன்னா அந்த சொன்னையில் ஏழு கிரகம் ஒரு கோ ஒரு நேர்கோட்டின் கீழ் வரும்போது சாதாரண கண்ணில் கூட அதை பார்க்கலாமா? அந்த நேர்கோட்டில் வரும்போது அதோட கிரணம், அதோட சக்தி, ஈர்ப்பு சக்தி நமக்கு ஜாஸ்தியாக கொடுக்கும். அந்த நேரத்தில் இந்த ப்ரே ப்ரேயர் சொன்னோம்னா கண்டிப்பாக இது நடந்துவிடும். நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். வெற்றி உங்களுக்கு, சந்தோஷம் உங்களுடையது, அமைதியான வாழ்க்கை உங்களுடையது. எந்த விதமான பிரச்சனையும் உங்களை வந்து நெருங்க விடாது இந்த பிரபஞ்சமும் கடவுளும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். அதற்கு முன்பு நேற்று ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக டார்ச்சராக இருந்தது எனக்கு. ஏன்னா உங்களை வந்து நேராக பார்க்கணும், உங்களை இந்த பாருங்கள், நான் உங்களை மாதிரி சாதாரண மனுஷி, பிரபஞ்சத்தால் அனுப்பப்பட்ட நான். என் புத்தியில் தோணுச்சு இந்த வீடியோலாம் எடுத்து போடணும் அப்படின்னு. நான் நினச்சேன் பிரபஞ்சம் இந்த வேலை எனக்கு கொடுத்துருக்குன்னு. நான் வந்து சாமியார்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சாதாரண மனுஷி. கன்சல்டேஷனுக்கு நான் கண்டிப்பாக காசு வாங்குகிறேன், ஃப்ரீயாக செய்கிறதில்ல. எப்படி கன்சல்டேஷன் வாங்குறேன்னா ஆளை பொறுத்து. ஒன்றுமே வசதி இல்லாதவங்ககிட்ட ஒன்றுமே கேட்க மாட்டேன். அந்த கன்சல்டேஷன்லாம் நான் ஹோம்லெஸ்க்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாப்பாடு போட்டுருவேன்.
சாப்பாடு போட்டு ஒரு நூறு பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்து விட்ருவேன். இல்லாட்டி அவங்கள பண்ணித்தருவேன், நீங்கள் வீட்டில் சமைச்சு இந்த சாப்பாடு கொண்டு போய் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிவிடுவேன். எங்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட நான் வந்து நீங்கள் வந்து என்னை சந்திக்கிற அளவுக்கு நான் மகானோ சன்னியாசியோ ஜோசியரோ கிடையாது. B K K Pillai is an ordinary person, ordinary human being. அதை என்ன வச்சுக்கோங்க. உங்கள் உங்களுக்கு திரும்பி சொல்கிறேன், திரும்பியும் வந்து மெசேஜில் போடாதீங்க. என்னுடைய number nine double four double four one three seven one seven. Evening ஆறு டு எட்டு அவைலபிளாக இருப்பேன். ஸ்டோன்ஸ் வேண்டுறவங்க ஜிபே பண்ணிவிட்டு கொரியருக்கு உடனே கேட்காதீங்க. இப்போ வந்து கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா பொங்கல்லாம் முடிஞ்சால் தான் அந்த கொரியர் ஒழுங்காக வேலை செய்யும். ப்ரொஃபஷன் கொரியர் தான் அனுப்பிட்டுருக்கேன். வா, உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அவ்வளோதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இன்னொரு அழகான செய்தியோடு நாளை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.